இப்ப பஜனையிலே போய் பாருங்க, நல்லா சாப்பிடலாம், நல்லா சைவ சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
எப்படி அருமை அருமை.
சாமிகள் முதல்ல சாப்பிடட்டும், அதுக்கு முன்னாடி யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லும் போதே அள்ளி வாயில போட்டுருவாங்க.
பசி
பசி இல்லை, அட்டி பஜனையில கொடுத்தாங்க, கை தட்டின அந்த கலப்பு கலப்பு.
கரெக்ட்.
முன்னாடி எல்லாம் அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பஜனைனாவே காலையில சாப்பிட்றத நைட்டு பஜனையை முடிச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிடணும்.
விரதம்,
பட்டி முறுக்கல் இப்ப விரதம்.
பக்தி விரதம்.
இப்ப சாயங்காலம் ஒரு விரதம் நல்லா சாப்பிட்டுறாங்க அம்மாளுங்க. சாப்பிட்டு பஜனையில உட்காந்து பின்பாட்டு பாடுங்களால முத பாட்டு தான் பிள்ளையார் பிள்ளையார்.
பெருமை வாழ்ந்த பிள்ளையோ பிள்ளையா பிள்ளையா பெருமை வாழ்ந்த பிள்ளையா
இந்த பிள்ளையார் பாட்டு மட்டும்தான் ரன்னிங்ல ஓடு. அடுத்த பாட்டு கிளம்பிடுவாங்க அம்மாளுங்க.
என்னவா
சமய ஊரத்தாலே மாரியம்மா. என்னடா ஒரு வாட்டு பாட்டு ரெண்டாவது பாட்டுக்கு இந்த இழுவ ஓடிய.
என்ன
அது பின்னாடி வாங்கி பாடுறவங்க நல்லா பாடணும்ல. பின்னாடி வாங்கி பாடுறவங்க நல்லா பாடாதான் பாடுறா நல்லா பாட முடியும்.
பாட முடியும்.
அதுக்கு அந்த ஸ்பீடு கொண்டு வர முடியும்.
ஓஹோ, பின்பாட்டு.
அன்னைக்கெல்லாம் முந்தானத்து ஒரு பஜனை கிளப்பிட்டாங்களே, கிளம்பிட்டானா ஹத்தா கிளம்பிட்டானா கிழக்கு பார்த்த மாதிரி அவ கிளம்பிட்டானா.
எத கிளம்பிட்டானா கிளம்பிட்டானா கிழக்கு பார்த்த கிளம்பிட்டானா.
கிளம்பிருச்சு ஒரு ஆயா சாமி வந்து எங்க ஊர்ல மருங்காவூர்ல சாமி வந்து கிளம்பிருச்சு.
அப்புறம் சரி, யாருமே பிடிக்கலையா?
அது வாட்டுக்கு ஆட்டம் கிளம்பிருச்சு. எப்படி பிடிப்பாங்க?
ஏன்
அந்த கிழவி தான் எங்க ஊர் சாக்கெட்டு போடாத செங்க தலைவி வேற.
சாக்கெட் போடுறது சங்க தலைவர்.
ஏடிச்சிங்க பீரோ திறந்துருச்சு லொபக்கணும்.
அப்புறம்
பொறுமையா ஏன் கேட்கிறேன், இந்த துண்டை கொண்டா. ஆனா சாமி ஆடிக்கிட்டே இருந்துச்சுல்ல, இப்படியே ஆடி இப்படி லைட்டா ஓப்பன் ஆகி வந்துகிட்டே இருக்குல்ல, வந்துச்சுல போடா அப்படி இங்கிட்டு திறந்துக்குச்சு இங்கிட்டு.
ஆமா, அப்புறம்
அப்புறம் என்ன பண்றது? ஏய் உட்காரியா தானே போடா அப்படின்னா இங்கிட்டு திறந்துக்குது. என்னதான் பண்றது?
அப்புறம்
பார்த்தாரு எங்க உட்காரியா இல்லையா அப்படின்னு துண்ணூறு போட அப்படி வந்தாருல, எச்சிருவேண்டா போடா. லவக்கம் போய் வாய்க்குள்ள மாட்டேங்குது.
என்னது ஐயா?
கையில அந்த அம்மா கையை வருங்க வா வாயில மாட்டிக்கிச்சு.
அப்புறம்
அப்புறம் பையன் தான் கடிச்சிருந்தாரு. யோ கையை தாய கையை தான் மெதுவா பையன் கடிச்சிருந்தார், வேகமா கடிக்கல.
தம்பி
பைய தாண்டா வேகமா இல்ல பைய.
வேகமா இல்லையா?
அப்புறம் ஜாமி துண்ணூரை போட்டு உட்கார வச்சு.
வேகமா கடிச்சிருந்தா ரொம்ப பல்லு பட்டுருமில்ல.
இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆமா சாமி ஆடுறது அது யாருனாலையும் கட்டுப்படுத்த முடியாது.
கண்டிப்பா
ஆமா பெண்கள் சாமி ஆடுறாங்கன்னு தெரியுதா, நல்லா சுத்தி கட்டிக்குங்க. நம்ம சாமி ஆடுறது மற்றவங்களுக்கு சங்கடப்படுற மாதிரி இருக்கக்கூடாது.
வரப்போதும் தெரியும்ல. ஆமா, முன்னெச்சரிக்கை.
ஆமா நல்லா இழுத்து கட்டிட்டு யார் முன்னெச்சரிக்கையா இருங்க. ஆமா எங்க ஊர்ல எல்லாம் நல்லா கிளம்பிட்டாங்கப்பா.
எப்படி?
இப்போ இந்த நாங்க போயிட்டு வந்த லீவுல தான் ஸ்கூலுக்கு போனோம்.
சரி.
பார்த்தா எங்க ஊர் பொம்பளை ஆளுங்களாம் முன்னாடி போய் நின்று பார்த்துக்க.
ஓஹோ.
நாங்க நடந்து போவோம், எங்க ஊர் பொம்பளை ஆளுங்களாம் முன்னாடி போய் நின்று. எப்படிடா முன்னாடி வந்துருதுன்னா தான் எல்லாம் ஃப்ரீ பஸ் பொம்பளை ஆளுங்களுக்கு.
ஓஹோ.
ஃப்ரீ பஸ்ல ஏறி விருட்டுன்னு வந்து இறங்குது. அங்கே சௌகரியமா வந்து இறங்கிட்டாங்க.
இறங்கிருங்க
பாத யாத்திரை போங்க, பத்திரமா போங்க, கவனமா போங்க, ஓரமா போங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓரமா அந்த நடு ரோட்லயே
ஆமா, பத்திரமா போங்க. ஓரமா தானே போச்சு. நம்ம ஓரமா போனாலும் வர்றவங்க ஓரமா வரவே மாட்டாங்க.
வரணும்ல.
அதனால தயவு செய்து பத்திரமா போங்க. போயிட்டு பொம்பளை பிள்ளை தள்ளிட்டு மற்ற வேலையை பார்ப்போம்.
ஆமா.
நம்ம தனியாக நின்று பேசினா வேலைக்கு ஆகாது. இந்த நாடக அமைப்பு நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய லெஞ்சமேடு கைகாட்டியை சேர்ந்த டி சக்திவேல் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் இல்ல, எல்லா நாடகத்தையும் சீரும் சிறப்புமாக சிறந்த நடிகரை கொண்டும் சிறந்த இசைக்கலைஞர்களை கொண்டும் நல்ல முறையில் அமைச்சு கொடுப்பாரு. சத்யனை வந்து சொன்னார், தம்பி நாடகத்தை எப்படியாவது நல்லபடியாக நடத்தி கொடுத்துரு தம்பி அப்படின்னாரு. ஐயா, இது இன்னொரு விஷயம் என்னன்னா, வருடத்தோட முதல் நாள், ஆமா, தை மாசம் 1ஆம் தேதி வர்ற காசை நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாது.
தை ஒண்ணு.
அதனாலதான் நாங்கள் இந்த இவ்வளவு கம்மியான காசுக்கு பார்ட்டி இப்படி பார்ட்டி அமைகிறது பெரிய விஷயம். ஆமா, வேணான்னு சொல்லக்கூடாது. வர்ற சரஸ்வதியை நம்ம லட்சுமியை வேணான்னு சொல்லக்கூடாதுங்கிறக்காண்டிதான் இந்த மாதிரி பார்ட்டியெல்லாம் போட்டு இந்த முறையில்.
ஆமா.
ஆனால் காலையில எங்களுக்கு சம்பளம்லாம் மிக சிறப்பான முறையில் சக்திவேல் கொடுத்துருவாங்க. அட்வான்ஸ் எவ்வளோ வாங்கல? 3000. எங்கே காசு?
2000.
எங்கே 3000? ராமாயணம் தான் நம்மளுக்கு.
சுவாக சுவாக.
ஆமா, நல்ல அமைப்பாளர் அண்ணன், நல்ல டைப் சக்தி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக பக்த குழுவின் பொதுமக்களும் அனைவரும் பிறந்தங்களாக வருகிற வரவேற்கிறோம். இப்படிக்கு ஆதி திராவிட காலனி பொதுமக்கள், அகரப்படி கிராமம் சுற்றுவட்டார பொதுமக்கள் அன்புள்ளங்கள் சார்பாக வருகிற வரவேற்கின்றார்கள். இங்கே வீடியோ கவரேஜ் செய்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம். நான் போயிட்டு வரேன். போயிட்டு பொம்பளை பிள்ளை சொல்லிட்டு என்னை பற்றி தந்தாலும் தெரியாவிட்டாலும் உங்கள்கிட்ட பிள்ளை சின்ன நடிகன் நான் தான் ராஜா என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, கலந்த வணக்கம். ஆமாம், சரி சரி சரி, கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். பனி மழை வருதா? வராது, கவலைப்படாதீங்க.
மழை வந்துச்சுன்னா பனி பெய்யாது, பயப்படாம உட்காரு.
காலையில வரும். பெய்யாது, கவலைப்படாதீங்க, வராது. எப்பேற்பட்ட பார்ட்டியை போட்டிருக்கீங்க, எப்படி வரும்?
ஏய், எப்பேற்பட்ட ஆளுகளை வந்திருக்கான்.
காலையில தான் வரும். உங்க காசை நாங்க வாங்காம போக மாட்டோம். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அக்கா இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்.
ஒரு முக்கியமான அறிவிப்பு. நாடகம் பார்க்க வந்திருக்கவங்க வீட்டை நல்லா பூட்டிட்டு வந்தோமான்னு பாருங்க.
ஓஹோ,
நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்தில் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆமா, பச்சை கலர் வேட்டி, ஆரஞ்சு கலர் சட்டை ஓட்டு தாளம் கூட போடலாம். ஒரு பேச்சுக்கு சொல்றதையா, இங்க பாரு, ஒரு செருப்பு வீட்டு வாசல்ல கழட்டி போறோம்.
ஆமா
இந்த மாதிரி வர்ற இடத்துல கழட்டி போடுறோம் கோயில் வாசல்னு.
ஆமா.
ஒரு செருப்பு காணாம போச்சுன்னு வச்சுக்க, ஏதோ நாய் தூக்கிட்டு போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு நாய் தூக்கி போயிடுச்சு.
ரெண்டு செருப்பு காணோம்னு வச்சுக்க, எந்த நாயோ எடுத்திருக்கான்னு அர்த்தம், எடுத்திருக்கான்னு அர்த்தம்.
எந்த பரதேசி நாயோ.
கவனமா இருங்க. இந்த காலகட்டத்தில் எதையும் நம்பி இருக்க முடியாதுங்க.
அடே, வீட்டு வாசல்ல நிப்பாட்டி இருந்த வண்டி,
வீட்டு வாசல்,
வீட்டு வாசல்ல நிப்பாட்டி இருந்த வண்டி டூ வீலர் தூக்கிட்டு போயிட்டாங்க ஒருத்தன்.
என்னாச்சு என்னாச்சு?
என் கண்ணு முன்னாடியே நானே என் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன், வண்டியை வந்து ஒருத்தன் எடுத்துட்டு இருந்தேன்.
அப்படி அப்படி சொல்ல.
எனக்கு வந்துருச்சு கடுப்பு. ஏண்டி வண்டியை தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன், பார்த்துட்டு சும்மா இருக்கேன்னு அடிக்க கையை அவங்க நல்லா கையை பிடிச்சிக்கிட்டேன். ஏன் மாசம் மாசம் டிவியில் சரி அப்புறம் வண்டியை தூக்கிட்டு போகாம என்னன்னு வாங்கி அப்படின்னா, அது லோனில் வாங்கின வண்டி, லோன் கட்டல சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போதான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, லோனில் வண்டி வாங்கின மாதிரி லோனில் ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்க, மாசம் மாசம் பணம் கட்டலைன்னு சொல்லி அவன் கரெக்ட் பண்ணியிருப்பேன்.
ஆகா, அடுத்த
நம்ம இன்னொரு கல்யாணம் லோன் எடுத்து இன்னொரு கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம், இருக்கலாம்.
இதே பழமா
அதனால கவனமா இருங்க, பத்திரமா இருங்க. போயிட்டு வருங்க. நன்றி, வணக்கம். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே கருப்ப தங்க
ஸ்டேஜ் அமைத்தது, ஸ்டேஜ் அமைத்தது, ஸ்டேஜ் யார்? மணிகண்டன். இங்கே ஸ்டேஜ் அமைத்த மணிகண்டன் ஆடியோஸ் அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஸ்டேஜ் எல்லாம் நல்ல முறையில் அமைச்சிருக்காங்க. ஆமாம், எல்லாத்தையும் சொல்லியாச்சுல.
அருமை அருமை அருமை.
உங்களை எல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த வாகன ஓட்டுநர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி அண்ணா, வணக்கம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள வடிவேலு, மாப்பிள்ள மாப்பிள்ள வடிவேலு, வா
யாருக்கு நன்றி சொல்றோமோ இல்லையோ, வண்டி ஓட்டுனவங்களுக்கு நன்றி சொல்லணும். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். போயிட்டு வரேன். போயிட்டு பொம்பளை பிள்ளை மற்ற வேலையை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வா வா வா. மழை வெள்ளம் போகும், கடை வந்து வாழும், கோலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும், மெய்யன்பு வாழும், அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வாழ்வோடு இடையும் இல்லை, வாழ்வோடு இடையும் இல்லை. நம்பிக்கை உங்கள் கையிலே. தகரம் தகரம் காட்டு மூங்கி பாட்டம் பாடும் உள்ளம்.
பசியாத பார்வை போதும், பரிமாற வார்த்தை போதும், கண்ணீர் காயங்களோ தலை சாய்க்க இடமாயில்லை, தலை கோண விரலாயில்லை, இளங்காற்று அறவாயில்லை, இளைப்பாறும் மரமாயில்லை. அகரம் இப்போ சிகரம்மா, அகரம் இப்போ தங்கம்மா, காட்டு மூங்கில் பாட்டும் பாடும் புல்லாங்குழலாச்சு. சங்கீதமே சங்கதி சந்தோஷ சொல்லும் சங்கதி, சங்கீதமே சங்கதி சந்தோஷ சொல்லும் சங்கதி. அகரம் இப்போ சிகரம்மா, அகரம் இப்போ தங்கம்மா, காட்டு மூங்கில் பாட்டும் பாடும் புல்லாங்குழலாச்சு, புல்லாங்குழலாச்சு, புல்லாங்குழலாச்சு.